ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரீஷியன் அண்ட் பிளம்பர். இப்போ இந்த சைட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சைட்டில் வந்து ஆல்ரெடி நான் காடி அடிக்கிறத வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். பக்கத்துவங்க என் யூடியூப் சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ அங்கே வந்து நம்ம ஒயரிங் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். இது வந்து நம்ம ஃபுல்லாகவே ஆர்ஆர் கேபிள் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக வந்து கஸ்டமர் வந்து ஆர்ஆர் கேபிளே வந்து சஜஷன் அவங்க சொன்னதுனால அதனால் ஆர்ஆர் கேபிளே ஃபுல்லாக போட்டிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃபஸ்ட் ஃப்ளோரு, அப்புறமா செகண்ட் ஃப்ளோர் வந்து மாடிப்படி கூடு வந்து ஃபுல்லாக ஒயரிங் பண்ணுறதுக்காக வந்தோம். இப்போ ஆல்ரெடி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதில் நிறையா ஃபிட்டிங்ஸ், நிறையா ஒர்க்கு நான் வீடியோ இருக்குது. நான் இன்ஷால்லா கூடிய விரைவில் ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபுல்லாக பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெ பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ஒயரிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒயரிங் வந்து ஃபுல்லாகவே நான் பாக்ஸு, போர்டு எல்லாத்தையுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சில கொத்தனார்கள் சில கொத்தனார்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து அதில் வந்து எதுவுமே ஒரு கவரோ இல்லை எதுவுமே போடாமல் அப்படியே வந்து சீலிங்கில் வந்து சீலிங்கில் வால்லெல்லாம் சீலிங்கிலலாம் வந்து கலவை போடும்போது ஃபுல்லாகவே பாக்ஸ் எல்லாமே மூடி மூடிட்டு ரொம்ப இது பண்ணிட்டாங்க. எல்லா பாக்ஸுமே ஓப்பன் பண்ணி விட்டு, ஜங்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி விட்டு கலவை டேரெக்டாக அடித்ததுனால நேராக பைப்பு உள்ள எல்லா பக்கமும் பைப்பு உள்ளே போயிட்டு ஒரு ஒருத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி போட வேண்டியதாகிடுச்சு. அவ்வளோ ஒரு மெனக்கெட்ட வேலையாயிடுச்சு. நிறைய வேலைகள் எக்ஸ்ட்ரா வந்து இப்போது அந்த பாக்ஸ் மூடினதுனால மா பாக்ஸு மூடி இருந்தாலும் நம்ம ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஆனால் அந்த பாக்ஸன் ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி ஜங்ஷனுடைய மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து எதுவுமே கவர் பண்ணாமல் அப்படியே சீலிங்கில் அடித்ததுனால ஃபுல்லாக ப எல்லாமே எல்லா ஜங்ஷனுமே ரொம்ப டேமேஜ், ரொம்ப கலவை வந்து ஏறி சிமெண்ட் ஏறி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ரொம்ப இதாகிடுச்சு. இது நம்ம வந்து நிறைய பேர் வந்து சொல்லுங்கள், அதாவது சீலிங்கில் வந்து ஜங்ஷனை வந்து தெரிகிற மாதிரி மட்டும் வச்சுட்டு ஒரு ஆணியை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூசி மார்க் பண்ணி எடுத்தால் அது நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து க்ளீன் பண்ணும்போது நாங்கள் அதை கழட்டி விட்டுப்போம். அது பண்ணாமல் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கலவை அடிக்கும் போது அப்படி ஓப்பன் பண்ணாலும் உள்ளார ஏதோ கவரோ கீஸ் பையோ ஏதாவது உள்ளே அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடிச்சுட்டு அப்புறமா வெளியில் எடுத்தால் கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படியே பண்ணுறதுனால சிமெண்ட்டு கலவைலாம் போயிட்டு உள்ளார பைப்பு உள்ளார போய் உட்கா நல்லா லாக் ஆகிட்டனால நம்ம எதை என்ன க்ளீன் பண்ணாலும் அது கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம ஒயரிங் பண்ணும்போது அது காயமாக்கி விட்ரும். ஒயரிங்கை வந்து சிலிவு தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது இண்டெக்ஸ் வந்து கா கலர்ஃபுல்லாக வந்துகிட்ருக்கும். நம்ம என்ன தான் வந்து இது பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் வீடு கஸ்டமர்ஸோ வீட்டுக்கு காலேஜ் போடும்போது இந்தமாரி ஒரு ஐடியாவை சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு வேலையும் ஒரு ஒரு டைப்பில் செய்வோம். ஆனால் அதில் வந்து நம்ம எவ்வளோ இதை பண்ணாலும் வேறு யாரோ ஒரு சின்ன தப்பு பண்ணிவிட்டு பண்ணால் அதுக்கு லாஸ்ட்டில் ஃபைனலாக வந்து நம்மளை தான் வந்து அது பாதிக்கும். அதனால் முன்னாடியே நம்ம ஒரு சஜஷன் சொல்லிடணும். கேட்கலன்னா அதுக்கப்புறம் நல்லது.
இப்போது இந்த சைட்டில் வந்து ஆல்ரெடி ஃபுல்லாக வந்து நான் ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணி தான் இருக்கேன். இதில் ஒயரிங்குடைய வீடியோ இது. ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் எல்லாம் சேர்த்து ஒரே வீடியோ ஒரே வீடியோ போட்டுவிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, என்னோடய வேலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.